சற்று முன் பதவியேற்ற மறுநாளே ராஜினாமா செய்தார் தேவேந்திர பட்னாவிஸ். பேரதிர்ச்சியில் மோடி. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக தேவேந்திர பட்னாவிஸ் பதவியேற்றுள்ளார். துணை முதல்வராக ஜிண்டே மற்றும் அஜித் பவார் பதவியேற்றனர். தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சராக பதவியேற்றுள்ளது மூன்றாவது முறையாகும். இந்த பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்று முடிந்த மகாராஷ்டிரா மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. மகாராஷ்டிராவின் 288 தொகுதிகளுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு சட்டசபை தேர்தலும் நடைபெற்றது. இதில் பாஜக, ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா, அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் அடங்கிய மகாயுதி கூட்டணி 233 தொகுதிகளை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றது. இதில் பாஜக மற்றும் 132 இடங்களில் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்துதான் முதல்வர் யார் என்பதில் கூட்டணி கட்சிகளிடையே அதிருப்தி நிலவி வந்தது. அதற்கு பிறகுதான் பாஜக மாநில தலைவர் தேவேந்திர பட்னாவிஸ் மாநில முதல்வராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆட்சி அமைக்க கவர்னரை சந்தித்து லெட்டர் கொடுத்தனர். அதனை ஏற்று ஆளுநர் அவரை பதவியேற்க அழைப்பு விடுத்தார். இந்த நிலைதான் 2 வார இழுபறிக்கு பிறகு மகாராஷ்டிராவின் முதலமைச்சராக பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் பதவியேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. துணை முதலமைச்சர்களாக சிவசேனா தலைவர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் NCPயின் அஜித் பவார் பதவியேற்றனர். இந்த நிலையில்தான் சமீபத்தில் முடிவடைந்த மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் குறித்த காங்கிரஸ் புகார்களை இந்திய தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது. மேலும் இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க காங்கிரஸ் பிரதிநிதிகளை தலைமை தேர்தல் ஆணையம் டிசம்பர் 3ஆம் தேதி அழைத்துள்ளது. காங்கிரஸ் வழக்கறிஞர் உமர் கோடா, செயலாளர் SK Das ஆகியோருக்கு தேர்தல் ஆணையம் எழுதிய கடிதத்தில் பிரச்சனைகளை ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்ததற்காக காங்கிரஸ் கட்சிக்கு நன்றி தெரிவித்தனர். இது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த தேர்தல் முறைகேடு குறித்து காங்கிரஸ் கட்சி தரப்பினர் தேர்தல் முடிவுகள் வெளியானதிலிருந்தே புகார்கள் தெரிவித்து வருகின்றனர். வழக்கும் தொடர்ந்துள்ளனர். இந்த நிலையில் அநேகமாக காங்கிரசுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வந்தால் உறுதியாக மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி கலைக்கப்படும். முதல்வர் பதவியேற்ற தேவேந்திர பட்னாவிஸ் ராஜினாமா செய்வார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து பாஜக தலைமையான மோடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.